வணக்கம் அவர்களே. இந்த வீடியோல முக்கியமாக இந்த வைரலாக இருக்கிற பதிவை பற்றி பார்க்க போறோம். ரீச்சா பாஸ்கரன் சம்பந்தப்பட்டு வைரலாக இருக்கின்றது. வழக்கம் போல தந்தை ஒரு ஆள் வந்து மகனை கூட்டிக் கொண்டு போகிறார் ரீச்சாவுக்குள்ள. அங்க உணவு வந்து ஏற்கனவே வெளியிலேருந்து கொண்டு வர உணவுகளுக்கு வந்து அனுமதி இல்லை அப்படின்னு சொல்லி திருப்பி விடப்படுகிறது. அதை வந்து குப்பைகளை ஓட சொல்லி அதை ஒரு வீடியோ எடுத்து வைரலாக்கி இருக்கிறார். வழக்கம் போல அந்த வீடியோ வந்து அங்க ஆட்கள் வைரலாக்கி தங்களுக்குள்ளேயே ஒரு அஞ்சா பிரிஞ்சு நின்று ரீச்சாக்கு போகலாமா போக வேண்டாமா, ரீச்சா இயக்கத்தின் காசா இல்லையா, பாஸ்கரன் கொள்ளையடிக்கிறாரா இல்லையா, இப்படி எக்கச்சக்கமான பட்டி மன்றங்களை நடத்தி கொண்டிருக்கிறாங்க. சரி, நாங்கள் இந்த வீடியோ என்ன பார்க்க போறோம்னு சொல்லி சொன்னால், பாஸ்கரனை வந்து உடனடியாக இந்த கடுப்புகள் எல்லாம் பார்த்து ஒரு எதிர்வினையாற்றி ஒரு வீடியோ ஒன்றை போட்டிருக்கிறார். அந்த வீடியோல வந்து அவர் தெளிவாக சொல்லியிருக்கிறார். 4 வருடங்களுக்கு முன்னர் இந்த மாதிரி ஒரு நடைமுறை இருந்தது, உள்ள வந்து உணவு கொண்டு வரக்கூடிய நடைமுறை இருந்தது. அதுக்கு பிறகு மக்கள் அதை சரியாக பயன்படுத்தவில்லை, சரியான முறையில் அந்த விதிகளை பின்பற்றாததால தான் நடைமுறை சிக்கல்கள் வந்ததால தான் தாங்கள் அதை வந்து தடை செய்தோம் அப்படின்னு சொல்லியும், அதுக்கு பிறகு இன்று வரைக்குமே வந்து அந்த நடைமுறை இருக்குது. இனியும் எப்பவும் வந்து அப்படித்தான் இருக்கும். ரீச்சாக்கள் வந்து நீங்க இனி உணவு கொண்டு போக, வெளியிலேருந்து வர்ற உணவு வந்து கொண்டு போக முடியாது அப்படின்னு சொல்லியும், அந்த அந்த விதி எப்பவுமே அப்படித்தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறார். அதே போல இந்த விமர்சனங்கள் சம்பந்தமாக தான் பேச அலட்டிக் கொள்வதில்லை அப்படின்னு சொல்லியும், இவர்களுக்கு இதுதான் வேலை அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருந்தார். இதுதான் விஷயம். இதுல எங்களுடைய சில கருத்துக்களை சொல்லிக்கொள்றோம். சாதாரணமாகவே வந்து எங்களோட மக்களுக்கு ஒரு விஷயம் இருக்குதுன்னு சொன்னா, ஒரு அடிப்படை ஒழுங்கு ஒழுக்கம்ன்றது ஒரு நாளும் இருக்காது. நீங்க அதுக்கு நல்ல உதாரணம், நீங்க யாழ்ப்பாண நகரத்தை சுத்தி பார்த்தீங்கன்னா தெரியும். சுத்தி வரவே அந்த ஷாப்பிங் பேக்களும் போத்திலும் தான் இருக்கும். இதெல்லாம் ஆட்டின்னு சொல்லி சொன்னால் எங்கண்ட மக்கள் வாங்கி பாவிச்சு போட்டு வேலை முடிஞ்சுன்னு சொன்னா தூக்கி போட்டுருவார்கள். எப்படி சக மக்களை நாங்கள் அப்படி தூக்கி போடுவோம் எங்கட வேலை முடிஞ்சுன்னு சொல்லி சொன்னா, அதே தான் பொருட்களுக்கு நடக்குது. இது ஆரம்பத்திலிருந்தே எங்க மக்களுடைய அடிப்படையான ஒரு மன இயல்பு என்று சொல்லணும். திருத்த இயலாத ஒரு இயல்பா கூட அது மாறிட்டு இருக்குது. ஏன்னு சொன்னா, ஒரு பழக்கம் வந்து ஒரு குறிப்பிட்ட காலத்துக்குள்ள நீங்கள் திருத்திடணும். அந்த ஒரு பழக்கம் கெட்ட பழக்கம் ஆயிட்டுன்னு சொல்லி சொன்னா, நீங்க ஒரு குறிப்பிட்ட காலத்துல அதை திருத்தினீங்கன்னா தான் வந்து அது திருத்தினதுக்குரிய வாய்ப்பே இருக்கு. அதெல்லாம் தாண்டி அது உங்களோட ரத்தத்திலேயே ஊறிட்டேன்னு சொல்லி சொன்னால், அதுக்கு பிறகு திருத்துற சரியான ஒரு கஷ்டமான ஒரு விடயமா இருக்கும். எங்கண்ட ஆட்களுக்கு வந்து அப்படித்தான் இருக்கு. அவைகளோட வீடுகளை போய் பார்த்தா நல்லா சுத்தமா தான் வச்சிருப்பார்கள். ஆனா அடுத்த ஆட்கள் வளவுக்குள்ள வந்து அதை போட்டுக்கொள்வார்கள். இப்படி இப்படி போட்டு போட்டு தான் வந்து இந்த மாதிரி வந்திருக்கிறது. ஏன் எங்களுக்கு ஒரு நாடு இல்லைன்றது கூட அடிப்படையே இந்த மன இயல்பு தான் இருக்கு. அதாவது என்ன, எங்களுக்கு வீடு மட்டும் காணும் அப்படின்றதா, எங்கண்ட வீடு மட்டும் காணும் அப்படின்னு எல்லாரும் தனித்தனி நிக்க நாடு சம்பந்தப்பட்ட சிந்தனையே ஒரு நாளும் பெறப்போறது இல்லை. அப்படி வந்தாலும் நாங்களே வந்து அழிச்சிடும். இந்த சிந்தனையை அதை அழிச்சிடும். இதுதான் வந்து எங்களோட அடிப்படையான விஷயம். சரி, இப்ப இவங்களுக்கு என்ன செய்யலாம் என்று கேட்டால், இதே மாதிரி தான் வந்து சிங்கப்பூர்லும் இருந்தார்கள். ஆனால் சிங்கப்பூர் அதுக்கு தான் ஒரு கடுமையான ஒரு ஊசி ஒன்று போடப்பட்டது அப்படின்னு சொல்லி சொன்னால் ஃபைன், நீங்க துப்பினா ஃபைன், இருந்தா ஃபைன், எல்லாத்துக்குமே ஃபைன். அப்படி போட்டு தான் வந்து ஓரளவு கட்டுக்குள்ள வந்திருக்கிறது. ஆனால் இன்றும் சிங்கப்பூர்ல வந்து இந்த பிரச்சனை இருப்பதாக சொல்லப்படுகிறது. இருந்தாலும் என்ன, வெகு அதாவது 90% வந்து குறைந்திருப்பதாக சொல்லப்படுகிறது. எங்கண்ட ஆக்களை கொண்டு சிங்கப்பூர்ல விட்டு அப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னால் மிக கஷ்டமாக தான் இருக்கும் அப்படின்றதான் உண்மை. ஆனால் இங்க இருந்து கொண்டே வந்து நாட்டை சிங்கப்பூர் ஆக்கு என்று சொல்லி அரசியல்வாதிகள் சொல்லிக்க கைதட்டி கொண்டிருப்பார்கள். ஏன் சிங்கப்பூர் ஆகலை என்றெல்லாம் வந்து எல்லாருமே கவலைப்படுற ஆக்கள் தான் இன்றைக்கு வந்து இதுக்குள்ளேயும் இந்த பட்டிமன்றங்களையும் பங்கேற்பாளர்களாக இருக்கிறார்கள்.
எங்கட மக்களுக்கு இது ஒரு பெரிய சிக்கல், ஒரு ஒழுங்கு ஒரு ஒழுக்கத்துக்குள்ள இருக்கிறது. ரீச்சா அப்படின்றது வந்து ரீச்சா ரீச்சா மட்டும் இல்லை, வேற எந்த ஒரு இருந்தா கூட அவர்கள் வந்து முன்னுதாரணமாக தான் வந்து அதை செய்திருக்கிறார்கள். ஓகே, இப்படி வேற எங்கண்ட இதுக்குள்ள இப்படிதான் இருக்கும் அப்படின்னு சொன்னதான் வந்து அவர்களுடைய அந்த விஷயம். அது ஒரு தனியார் நிறுவனம். நீங்கள் அதுக்குள்ள போறோம்னு சொல்லி சொன்னா அதோடைய சட்டங்களை மதிச்சா தான் போகலாம், இல்லைன்னு சொன்னா போயிடலாம். அவ்வளவுதான் விஷயம். அதுக்குள்ள இல்ல வேற எதுவுமே இல்லை. ஆனா நீங்கள் வந்து அதை ஏதோ ஒரு சத்திரம் அப்படின்னு நினைச்சுக்கொண்டு உள்ள விடுறாங்க இல்லை, இல்லை அது இப்படி இதை மாத்தணும், ஏன்னா கஷ்டமா இருக்கு அப்படின்றதோ இல்லை கொள்ளையடிக்கிறான்றலாம் வந்து சம்பந்தம் இல்லாத கதை. அது கொள்ளையடிக்கிறதுக்கும் இயக்கத்தின் வாசிக்கும் சம்பந்தம் இந்த இடத்துல இதை கதைக்க வேண்டிய தேவைக்கும் சம்பந்தமே இல்லை. அப்படி நீங்க கதைக்கிறீங்கன்னா என்ன அர்த்தம்னு சொன்னா, நீங்க ஏற்கனவே இதுகள் சம்பந்தமாக உங்களுக்கு ஏற்கனவே ஒரு கோபதாபம் இருந்திருக்குது, எல்லாரும் பொறாமை இருந்திருக்குது அப்படின்னு தான் வந்து எடுத்துக்கொள்ளணும். சாப்பாடு தான் பிரச்சனைன்னு சொன்னா அடிப்படை பிரச்சனை அதை மட்டும் தானே பார்க்கணும். அதுக்குள்ள என்ன பிரச்சனை, அதுல நடைமுறை சிக்கல் என்ன அப்படின்றத வந்து பார்க்கணும். அதுல நடைமுறை சிக்கல் நீங்க சரியா விளங்கினீங்கன்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு வந்து அதுக்குரிய தீர்வு வந்து கிடைக்கும். என்ன தீர்வு வந்து சொல்லி சொன்னால், நீங்க அதை உள்ள கொண்டு சாப்பிடுறது வந்து பிரச்சனை. நீங்க உங்களை மட்டும் தான் பாக்குறீங்க, அதான் இங்க பிரச்சனை. நீங்கள் வந்து எப்படி பாக்குறீங்கன்னு சொல்லி சொன்னால், என்ன ஏன் கொண்டு போக முடியல, நீங்க அதான் உங்களுக்கு உள்ள இந்த தமிழர்களோட அடிப்படை பிரச்சனை என்னன்னா எல்லாரும் தனித்தனியா பாக்குறது, என்ன மட்டும் தான் பாக்குறது. அப்ப அந்த சுயநலமா தன்னை பாக்க என்ன நடக்குதுன்னு சொல்லி சொன்னால், ஏன் நான் போய் சாப்பிட்டேன், நான் ஒரு ஆள் தானே அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அங்க ஒரு ஆளா இல்ல. நீங்க ரீச் ஆன சைட்ல இருந்து பாருங்களேன், தினமும் 1000 பேர் 1500 பேர் வர போயிடும். அந்த உணவுண்ட கழிவு எவ்வளவு தூரம் கட்டப்பட வேண்டி வரும், எவ்வளவு பெரிய சிக்கல் இருக்குது. அதை விட என்ன, நீங்கள் எல்லாம் என்ன செய்வீர்கள்னு தெரியும் தானே உங்களுக்கு விட்டா. அதை போடுவீர்கள், அங்க போடுவீர்கள், இங்க போடுவீர்கள். அப்புறம் அதுக்கு ஒரு பெரிய சம்பளம் கொண்டு போக போகுது. சம்பளம் பண்றதை தாண்டி உங்களை உள்ள விட்டு கட்டுப்படுத்த இயலுமா? தினம் அங்க வேலை செய்யறார்கள் இன்னைக்கு எவ்வளவு, ஒரு 300 400 பேர் இருக்கணும். சரியா? நீங்க உள்ளுக்கு எத்தனை பேர், ஒரு நாளைக்கு 4000 5000 பேரும் வந்து ரீச்சால வரும். அதோட கூடவும் வந்து ரீச்சாக்கு வர்றதாக சொல்லப்படுகிறது. இவ்வளவு பேரையும் எப்படி இந்த 400 பேரை கட்டுப்படுத்தலும்? அப்படி கட்டுப்படுத்துற இருந்தா கூட இவர்கள் உங்களுக்கு பின் தான் நிலையும். அப்ப நீங்கள் ஒரு சரியான ஒழுக்கம் ஒழுங்குகள் இருந்தீங்கன்னு சொல்லி சொன்னாதான் அது வந்து ஈஸியா முடியும். அப்படி வரையிலான்னு சொல்லி நீங்க அங்க போகாதீங்க. அதான் அதான் சரியான விஷயம். எல்லாம் என்ன ரீச்சா என்ன தன்னை பாதுகாக்கிறது தான் இந்த விடயத்து. இது இங்க மட்டும் இல்லை, இலங்கையில பல இடங்கள்ல இதுகள் இருக்குது. இப்ப இது நிறைய பேர் இதை வெளியில போய் வெளி இலங்கையில மற்ற பகுதிகளுக்கு போகலையான்னு நினைக்கிறேன் ஒன்று. ரெண்டாவது, அப்படி போயிருந்தாலும் எங்கண்டையால் தானே இப்ப வன்மத்தை கக்கியே ஆகணும் இல்லை விளங்குதா? இதே வேற யாருன்னு சொல்லிச்சுன்னா அமைதியா இருந்திருப்போம். எங்கண்டியால் இல்லை. அப்ப நாங்கள் எப்பவுமே என்ன செய்வோம், டக்குன்னு இருக்கா அது கொஞ்சம் பொறாம, மற்றவங்களை பொறாமப்படுறதை விட எங்கண்டி ஒருதனையும் அதை செய்ய மிகப்பெரிய ஒரு பொறாமை எங்களுக்கு கட்டாயம் பெறும். அது வளமையா பரம்பரை பரம்பரையா காவுற அந்த வருத்தம். அப்ப இதுகள் தான் சேர்ந்து தண்டது. இதை விட என்ன, இதை ஒரு தடவை அதை வீடியோ எடுத்து போட்டுட்டார், அதுக்கப்புறம் அதை காவி கொண்டு திரிவார்கள் அப்படின்னு சொன்னா ஒரு பக்கம் ஆதரவு, இன்னொரு பக்கம் இதுன்னு சொல்லி என்ன எங்களை பொறுத்த வரைக்கும் வந்து இங்க ஆதரவு நிலைப்பாடோ இல்லது வேற எதிர்ப்பு நிலைப்பாடோ தேவையில்லை. இங்க பிரச்சனை எப்படி தீர்க்கலாம்ன்றதான் வந்து பார்க்கணும். அதுக்கு நாங்கள் இப்ப எங்கண்ட மைண்ட் செட் இருக்கணும்னா இல்லை. இங்க ஆதரவுன்னு சொல்றோம் நம்ம எப்படின்னு சொல்லி சொன்னால், அவன் நேரடியாக அந்த பிரச்சனை தீர்க்கணும்ன்றதுக்காக ஆதரவு இருக்கிற இல்லை.
இவர் என்ன எதிர்க்கிறார் அப்படின்னு தான் வந்து அந்த மனநிலையில தான் வந்து அதை பார்ப்பான். அதே போல எதிர்க்கிறவன் எப்படி பார்ப்பான்னு சொன்னா, இவர் என்ன அவனுக்கு ஆதரவாக கதைக்கிறார் அப்படின்றதெல்லாம் பார்ப்பான். ரெண்டுமே என்ன இது ஒரு நாளுமே செய்யற அது அப்படியே பிரிஞ்சு ஒன்று இருந்து கொண்டு மாறி மாறி அடிப்பான். இது முடிஞ்சுதா நாளைக்கு இன்னொரு பிரச்சனை வரும், அதுக்கு என்ன நீ அங்க நான் இங்க என்ன அந்த கண்ணை பிரிச்சு விளையாடுற மாதிரி விளையாடி கொண்டு இருப்பாங்க. ரெண்டு பேரும் சேரவே மாட்டாங்க. இதுதான் இங்க நடந்து கொண்டு இருக்குது. சேர்றதுக்கு என்ன வேணும்? சண்டை பிடிக்கிறது ஏளனம் செய்யறதெல்லாம் சரியான ஈஸி. எங்க உலகத்துல யாருமே செய்யலாம். ஆனால் ஒரு ஆழமான புரிதல் தான் வந்து முக்கியமான விடயம் ஒரு சமூக மக்களுக்கு. அது எங்கள்கிட்ட கிடையாது, எங்கள்கிட்ட இருக்குன்னு கேட்டா இல்லை. வாழ்க்கையை ஒரு பொழுதுபோக்கு மாதிரி தான் வந்து நடத்தி கொண்டு போகிறோம். அப்ப என்ன இதுக்குள்ள ஒரு சின்ன அடிபுடி, அப்புறம் நாளைக்கு இன்னொரு அடிபுடின்ற மாதிரி தான் வந்து கடத்தி கொண்டு வரோம். அதுக்கு நல்ல சமூக வலைத்தளங்களும் இப்ப அதிகமாக இருக்கிறபடினால அதை ஃபன்னாயே எங்க நகலுக்கு போய் கொண்டிருக்கிறது. இதை வச்சு விளையாடி கொண்டு போவோம். ஒவ்வொரு நாளும் ஒரு விஷயம் வரும், அதை வச்சு அப்படியே செஞ்சு கொண்டு எங்களுக்கு கருத்தை தெரிவிக்கிறேன்னு சொல்லி கொண்டு சண்டை பிடிக்கிறது, அப்படியே போறது. இங்க இதுதான் நடந்து கொண்டிருக்குது. ரீச்சா அப்படின்றது வந்து வடமாநிலங்கள் அதுதான் முதலாவதுன்றே சொல்லலாம். எவ்வளவு தூரம் சிங்கள பகுதிகளில் வந்து பல விஷயங்கள் வித்தியாசமா எல்லாம் வளர்ந்து கொண்டு போய்க்க இங்க யாருமே வந்து அப்படி எதுவுமே செய்யல. 2009 அப்புறம் வந்த நிறைய பேரை வந்து இங்க இருந்தவங்களை எல்லாம் அடிச்சு கிளச்சு அடிச்சு கிளச்சுல இந்த மாதிரி தான் இந்த மாதிரி செஞ்சபடினால்தான் எவனுமே வந்து இந்த பக்கம் வர்றதே இல்லை. அப்படி வராமல் பாஸ்கரன் வரைக்கே வந்து நிறைய பேர் வந்து அவர் எச்சரிச்சார்கள், அந்த பக்கம் போகாத கடிப்பாங்க கடிப்பாங்கன்னு சொல்லி. இல்லைன்னு சொல்லி வந்ததே ஒரு பெரிய துணிவு தான். அதை தாண்டி இந்த இடத்துலயே அது, அதாவது அந்த உலகம் நடக்க போற அந்த இடத்திலேயே வந்து அதை உருவாக்கினதும் இன்று வரைக்கும் இவ்வளவு தூரம் கொண்டு வந்ததை வந்து மேல ஒரு பெரிய வெற்றி என்று சொல்லணும். காரணம், எங்கண்டாக்கள் 5 பேரை 5 நிமிஷம் ஒற்றுமையா வச்சு வேலை வாங்கிடாது. அப்படிப்பட்ட ஒரு ஒரு தன்மை, ஒரு இயல்பு வாய்ந்த மக்களை ஓரளவு கட்டி அவுத்து கொண்டு போறதும் மேல கஷ்டமா தான் இருக்கும். பாஸ்கரன் நிலைமை வந்து எங்களுக்கு மேல விளங்குது. ஆனா ஒன்றும் செய்யல. அது காவடி எடுத்துட்டார், ஆடத்தான் வேணும். பார்க்கலாம் இவ வந்து என்னென்ன ஆட்டங்கள்லாம் இனி ஆட போயினோம் எங்களோட சனம் அப்படின்னு சொல்லி. எங்களோட சனத்தை பற்றி தெளிவா ஒரு ஆழமான ஒரு விஷயம் விளங்கிட்டேன்னு சொல்லி அதுக்கப்புறம் ஒரு மண்ணில் வந்து இல்லை கடந்த மண்ணில் ஒன்று வந்து கிட்டத்தட்ட ஒரு துறவின்ற மாதிரி நீ என்னென்ன ஆடு நான் எங்கட வாழ் எந்த வேலையை பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட பாஸ்கரன் அந்த நிலைமைக்கு வர்றதுக்குரிய வாய்ப்பு இனி வர்ற காலங்களில் இருக்கும். இது சம்மந்தப்பட்ட உங்களுடைய கருத்துல தான் கமெண்ட் செக்ஷன் தெரியப்படுத்துங்கள். நன்றி.